Hi friends, welcome to Saranyas Collections. நம்ம இந்த வீடியோவில் என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம்னா சூப்பரான பெண்டன்ட் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸ்மால் ஸ்மால் டிசைன்ஸில் சூப்பரான டாலர் டிசைன்ஸ் தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி வேல் டாலர், மயில் டாலர் எல்லாமே ஸ்டாக் வந்திருக்கு. நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. இந்த மாதிரி விநாயகர் டாலர், பீகாக் டாலர், சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் எல்லாமே பார்க்க போகிறோம். ரியல் கோல்டு லுக்கு அப்படியே கோல்டு மாதிரி இருக்கக்கூடிய ஒன் கிராம் கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் கோல்டு செயினுக்கு கூட ஃபிட் பண்ணிக்கலாம். நீங்கள் கோல்டு செயின் ஆல்ரெடி வச்சுருக்கீங்க, புது செயினாக இருக்குன்னா அதுக்கு மேட்சிங்காக இருக்கும். ஓகேங்களா? கொஞ்சம் பழைய செயின்னா, ஏன்னா இது புது பீஸ்ன்றதுனால கொஞ்சம் ஷைனிங்காக இருக்கும். யூஸ் பண்ண யூஸ் பண்ண உங்களுக்கு சேம் அதே செயின் ஈக்குவலாக வந்துடும். சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம போடுற வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணாமல் பார்த்து புக் பண்ணிக்கோங்க. நிறைய ஒன் கிராம் கலெக்ஷன்ஸ் தான் நம்ம போட்டுட்ருக்கோம். நிறைய முகூர்த்தம் கலெக்ஷன்ஸ், ஃபெஸ்டிவல் கலெக்ஷன்ஸ்லாம் நம்ம எல்லா வீடியோஸுமே ப அடுத்தடுத்த வீடியோஸ் எல்லாமே வந்து ஒன் கிராம் கலெக்ஷன்ஸ் தான் வந்துட்டு இருக்கு. ஒன் கிராம்லேயே வந்து ப்ரீமியம் குவாலிட்டி, இது ஃபார்மிங்லேயே பார்த்தீங்கன்னா நல்ல ப்ரீமியம் குவாலிட்டி தான் நம்ம போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா இது எல்லாமே வந்து கோல்டு கொஞ்சம் அதிகமாக கலந்து பாலிஷ் பண்ணுவாங்க. அதுலேயும் பெஸ்ட்டு பெஸ்ட்டு ஆஃபரில் எந்த அளவுக்கு ப்ரைஸ் வந்து ஹோல்சேல் ப்ரைஸஸில் கொடுக்க முடியுமோ அந்த மாதிரி நம்ம கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஒவ்வொரு டிசைன்ஸுமே ரொம்ப யூனிக்கான டிசைன்ஸ், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. சின்ன சைஸ் வியர் பண்ணுறவங்கலேருந்து பெரிய சைஸ் வியர் பண்ணுறவங்க வரைக்கும் ரொம்ப நீட்டாக வியர் பண்ணுறதுக்கு சூப்பரான ஒரு கலெக்ஷன். உங்களுக்கு வேணுங்கிற டிசைனை ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி இருக்குது, ஆன்லைன் பேமெண்ட் இருக்குது. இந்தியா ஃபுல்லாக நீங்கள் எங்கேருந்து வேணாலும் புக் பண்ணிக்கலாம். எல்லாமே சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ். நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற டிசைன் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஒரு விநாயகர் டாலர் பாருங்கள். நல்ல ஒரு சூப்பரான ஒரு பிள்ளையார் டாலர். பிள்ளையார் போட விரும்புகிறவங்க இப்போ எல்லாருமே ரொம்ப லைக் பண்ணி வேர் பண்ணுறாங்க. இந்த டிசைன் வேணால் சிம்பிளாக நீங்கள் ஷார்ட் செயினுக்கு வேர் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு கலெக்ஷன். அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு பென்டென்ட்டு. இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஒன் கிராம் ஃபார்மிங்கில் சூப்பரான ஒரு collection, just one thirty plus shipping. நம்ம போடுற கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து ஒன் கிராமில் எந்த அளவுக்கு பெஸ்ட் ஆஃபரில் கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு கொடுத்துட்ருக்கோம். எப்போவுமே நம்ம சேலஞ்சிங் ப்ரைஸில் தான் எப்போவுமே கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி தான் ரெகுலராக நம்ம கஸ்டமர்ஸ்க்கு வந்து கொடுத்துட்ருக்கோம். நம்ம கொடுக்குற ப்ரைஸஸில் நீங்கள் புக் பண்ணிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இப்போ லைக் கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் எத்தனை பீசஸ் வேணாலும் புக் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஒவ்வொரு கலெக்ஷன்ஸுமே ரொம்ப யூனிக்கான கலெக்ஷன்ஸ். அது மட்டும் இல்லாமல் ப்ரைஸ் வந்து அந்தளவுக்கு சூப்பரான பெஸ்ட் ப்ரைஸ் கொடுக்குறோம். நீங்கள் எங்கே வேணாலும் செக் பண்ணிவிட்டு வந்து புக் பண்ணிக்கலாம். நீங்கள் எந்த ஆன்லைன் ஷாப்பாக இருக்கட்டும், எங்கே வேணாலும் நீங்கள் வந்து செக் பண்ணிட்டு வந்து புக் பண்ணிக்கலாம். ஏன்னா அந்தளவுக்கு சூப்பரான ப்ரைஸஸ்லாம் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இது பாருங்கள், சூப்பரான ஒரு ஹார்ட் பெண்டன்ட், டபுள் ஹார்ட் வந்த மாதிரி நடுவில் உங்களுக்கு ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் டிசைன் கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு collection, just one thirty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ராதா கிருஷ்ணா மாடல் தான். சூப்பராக இருக்கு பாருங்கள். ஸ்டோன்ஸ்லாம் எதுவுமே இல்லாமல் சூப்பரான ஒரு டிசைன். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப நீட்டான ஒரு பென்டென்ட்டு. இதோட ப்ரைஸும் ஒன் தேர்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங்.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ரவுண்டில் நடுவில் பிள்ளையார் வர மாதிரி டிசைன். இந்த மாதிரி ரவுண்ட் டைப்பில் நடுவில் வந்து உங்களுக்கு விநாயகர் டிசைன் வந்திருக்கு. இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதோட ப்ரைஸும் ஒன் தேர்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங், நூற்றி முப்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ரவுண்டில் நடுவில் வந்து ஓம் டாலர் ஓம் போட்ட டிசைன். இந்த மாதிரி ஓம் போட்ட டிசைன் வந்துடும். சூப்பரான ஒரு கலெக்ஷன். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதோட ப்ரைஸும் one thirty plus shipping. Each price ஒவ்வொரு டாலரோட ப்ரைஸஸ் தான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் டிசைன் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து லக்ஷ்மி டாலர் தான். இந்த மாதிரி நடுவில் உங்களுக்கு லக்ஷ்மி டிசைன் வந்துடும். ஹோல் ஷேப்பில் நடுவில் சூப்பரான ஒரு லக்ஷ்மி டிசைன் கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ரவுண்ட் ஷேப்பில் வந்துடும். சூப்பரான ஒரு கலெக்ஷன், கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸும் one thirty plus shipping. Next design பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து திலகம் ஷேப்பில் சூப்பரான ஒரு டிசைன். ஃபார்மிங்கில் பாருங்கள், சூப்பரான ஒரு டிசைன். இதில் பார்த்தீங்கன்னா அஞ்சு கலர் காம்பினேஷன் அஞ்சு டிசைன்ஸில் கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்டோன்ஸ் காம்பினேஷன் மட்டும் உங்களுக்கு மாறி மாறி வரும். இதில் உங்களுக்கு எந்த டிசைன் பிடிச்சிருக்கோ அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மார்க் பண்ணி சென்ட் பண்ணுங்கள். சூப்பரான ஒரு கலெக்ஷன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா one double nine plus shipping. Each price ஒரு டாலரோட price one double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து கோல்டு மாதிரி வரக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு மாடல். இதில் லோட்டஸ் வேணாலும் லோட்டஸ் இருக்குது, லக்ஷ்மி வேணாலும் லக்ஷ்மி இருக்குது. உருவம் போடாதவங்க இந்த மாதிரி லோட்டஸ் கூட புக் பண்ணிக்கலாம். இதோட price two fifty plus shipping. Each price two fifty plus shipping. Same அதே பேட்டர்ன்லேயே பார்த்தீங்கன்னா பிள்ளையார் மாடல். இது மூணு டிசைன் காமிச்சிருக்கோம். விநாயகர் வேணாலும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம், லக்ஷ்மி டிசைன் வேணாலும் புக் பண்ணிக்கலாம், லோட்டஸ் வேணாலும் புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து இந்த ஊம் டாலர்லேயே கொஞ்சம் நல்ல பெரிய சைஸ், ரவுண்ட் டைப்பில் கொஞ்சம் பிக் சைஸாக, ரொம்ப பெரிய சைஸ் கிடையாது, நார்மல் ஸ்மால் சைஸை விட கொஞ்சம் பெரிய சைஸாக கொஞ்சம் பார்வையாக போடணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி புக் பண்ணிக்கலாம். அதுலேயே டாட் டிசைனாக உங்களுக்கு கட்டிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ நைன்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங், இரநூத்தி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சூப்பரான வேல் மாடல். இந்த மாதிரி வேல் மாடலில் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். அது அப்படியே கோல்டு லுக்கில் இருக்கக்கூடிய வேல் மாடலில் நடுவில் ஒரே ஒரு ரூபி ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பரான ஒரு டிசைன். சிம்பிளாக ஜென்ட்ஸ் லேடிஸ் எல்லாருமே யூஸ் பண்ணலாம், கிட்ஸு கூட யூஸ் பண்ணலாம். நல்ல ஒரு மீடியம் சைஸில் வந்துடும், ரொம்ப ஸ்மால் சைஸ் கிடையாது, நல்லா மீடியம் சைஸில் நீட்டாக இருக்கும். இந்த டிசைன் வேணும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட price just two fifty plus shipping, இரநூத்தி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சூப்பரான மயிலும் வேலும் வர மாதிரி டிசைனு, ரொம்ப ட்ரெண்டிங்கான மயிலும் வேலும் வர டிசைனு, சூப்பரான ஒரு collection. Best best offer price just two double nine மட்டும்தான். சேம் இதே பீஸே ஆன்லைன்லேயே பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி ஃபைவ் ஹண்ட்ரட் மேலே சேல் பண்ணுறாங்க. நம்ம ஜஸ்ட் டூ டபுள் நைன் தான் கொடுக்குறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க.
Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஓம் மாடல் தான். ரவுண்டில் நடுவில் உங்களுக்கு ஓம் வரும், வேல் இல்லாமல் வரும் பாருங்க. இதில் வந்து வேல் வராது. வேல் இல்லாமல் வியர் பண்ணுறவங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே. நிறைய பேர் வந்து வேல் இல்லாமல் வியர் பண்ணுவீங்க. வேல் இல்லாமல் வியர் பண்ணுறவங்க எல்லாரும் கண்டிப்பாக இந்த மாதிரி டிசைன்ஸ் வந்து ப்ரிஃபர் பண்ணலாம். சூப்பரான ஒரு கலெக்ஷன். இதோட ப்ரைஸும் two double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பிள்ளையார் மாடல். நல்ல பார்வையாக இருக்கும். நல்லா இந்த மாதிரி உங்களுக்கு ஃபுல்லாக விநாயகர் வந்து நல்லா இந்த மாதிரி கட்டிங் ஒர்க்கோட சூப்பராக கொடுத்துருக்காங்க. வியர் பண்ணும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட price two fifty plus shipping. Next design பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஓம் டாலர் ரவுண்டில் வந்து உங்களுக்கு ஃபுல்லாகவே ஏடி ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. ஒயிட் கலர் ஏடி ஸ்டோன், நடுவில் ஒரே ஒரு ரூபி ஸ்டோன் கொடுத்து சூப்பரான ஒரு மாடல். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு மீடியம் சைஸில் நல்லா பார்க்க பார்வையாகவும் ஒரு design. Just two double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து லக்ஷ்மிலே சூப்பரான ஒரு மாடல். சங்கு டிசைன்லேயே நடுவில் லக்ஷ்மி வர மாதிரி பேட்டர்ன், சூப்பரான ஒரு கட்டிங் ஒர்க்கோடு வந்துடும். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நல்லா ஒரு மீடியம் சைஸில் நல்லா பார்வையாக வரக்கூடிய ஒரு மாடல். இதோட price three fifty plus shipping. Each price three fifty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஹார்டின் மாடல். இந்த மாதிரி சாமி படம்லாம் வேண்டாம்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி ஹார்டின் மாடல் ட்ரை பண்ணலாம். சூப்பராக இருக்குது. ஹார்டின் மாடல் எல்லாரும் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு மாடல். இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் உங்களுக்கு கொடுத்து சூப்பரான ஒரு ஃபார்மிங் டாலரில் கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் வேணாலும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸும் three fifty plus shipping. Each price three fifty plus shipping. Next one பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சிங்கிள் ஹூக் டாலர்லேயே பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி டிசைன் தான். சைடில் ரவுண்டு ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன் வந்துடும். நல்ல ஒரு மீடியம் சைஸ், ரொம்ப ஸ்மால் சைஸ் கிடையாது. இதுலேயே ஸ்மால் சைஸ் காமிச்சோம். இது வந்து நல்ல ஒரு மீடியம் சைஸில் லாங் செயின்கே வியர் பண்ணலாம். இந்த மாதிரி ஒரு மீடியம் சைஸு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just three fifty plus shipping. Next design பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து லக்ஷ்மி பேட்டர்ன்லேயே ரவுண்டில் ரூபி டிசைன் ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு பேட்டர்ன், மீடியம் சைஸில் லாங் செயின், ஷார்ட் செயின் எல்லாத்துக்குமே வியர் பண்ணலாம். சூப்பரான ஒரு collection. Just three fifty plus shipping. Next design பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து லக்ஷ்மி அம்மன் பேட்டர்ன் தான். கீழே லோட்டஸ் மாடல் வருது. சூப்பரான ஒரு பேட்டர்ன், நல்ல ஒரு மீடியம் சைஸ் டாலர். நீங்கள் இந்த டாலர் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நல்ல மீடியம் சைஸில் சூப்பரான ஒரு கலெக்ஷன். இதோட ப்ரைஸும் three fifty plus shipping. Each price three fifty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து முகப்பு டிசைன் தான். இந்த மாதிரி முகப்பு டிசைன் வேணுங்கிற போது அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஆல்ரெடி செயின் வச்சுருக்கீங்க, முகப்பு மட்டும் வேணும் அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு கலெக்ஷன். ஃபார்மிங்கில் கோல்டு செயின் கூட நீங்கள் ஜாயின் பண்ணி வியர் பண்ணலாம். சூப்பரான ஒரு கலெக்ஷன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி மட்டும்தான் ஈச் ப்ரைஸ். ஒரு முகப்போட price two fifty plus shipping.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பீகாக் மாடல் தான். இந்த மாதிரி பீகாக்கில் ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் ஸ்டோன்ஸோடு உங்களுக்கு வந்துடும். சூப்பரான ஒரு கலெக்ஷன், ஒன் கிராம் முகப்பு டிசைன்ஸ். இதில் உங்களுக்கு எந்த டிசைன் பிடிச்சிருந்தாலும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Two double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து டபுள் ஹூக் டாலர் தான். இந்த மாதிரி டபுள் ஹூக் டாலரில் இந்த டாலர் பிடிச்சிருந்தா சிம்பிளாக நீட்டாக வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி புக் பண்ணிக்கலாம். அதில் ஒரு ஃபார்மிங் செயினுக்கு நீங்கள் ஃபிட் பண்ணி வியர் பண்ணிக்கலாம். நம்மளே ஃபார்மிங் செயின்ஸ் போட்டிருக்கோம், அந்த செயின்ஸ் ஏதாவது செலக்ட் பண்ணி கூட நீங்கள் அது கூட ஃபிட் பண்ணிக்கலாம். இல்லை ஆல்ரெடி செயின் வச்சிருக்கீங்கனாலும் அதில் வாங்கி நீங்கள் ஃபிட் பண்ணிக்கலாம். இதோட price just three double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து லக்ஷ்மி பேட்டர்ன் தான். இந்த மாதிரி சைடில் உங்களுக்கு லோட்டஸ் டைப் வந்துடும். கீழே ஒரே ஒரு ட்ராப் வந்துடும். நடுவில் வந்து ஃபுல்லாக உங்களுக்கு லக்ஷ்மி டைப்பு சூப்பராக இருக்கு பாருங்க. ஒன் கிராம் பேட்டர்ன். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட price four double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பீகாக்லேயே ஒரு சூப்பரான ஒரு மாடல் பாருங்கள். இந்த மாதிரி பீகாக்லேயே சூப்பராக கட்டிங் ஒர்க்லாம் எவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்காங்கன்னு கீழே ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி ட்ராப்ஸ் வந்துடும். சூப்பரான ஒரு கலெக்ஷன். ஃபார்மிங் செயினோட வியர் பண்ணும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட price five double nine plus shipping. Next பார்த்தீங்கன்னா அதுலேயே லோட்டஸ் மாடல் சேம் அது மாதிரி கீழே ஃபுல்லாக உங்களுக்கு ட்ராப்ஸ் வந்துடும். லோட்டஸ் மாடல் ரொம்ப சூப்பராக இருக்கு பாருங்க. லோட்டஸில் வேணுங்கிறவங்க வந்து அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். இதோட ப்ரைஸும் five double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா லோட்டஸ்லேயே இன்னொரு டிசைன் இந்த மாதிரி உங்களுக்கு சூப்பராக வந்துடும். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதோட ப்ரைஸும் five double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஸ்டோன்ஸில் வரக்கூடிய ஒரு மாடல். நல்ல சூப்பராக ரொம்ப நீட்டான ஃபினிஷிங்கில் வந்திருக்கு. இந்த டிசைன் வேணால் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Five double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து லக்ஷ்மி பென்டன்ட்லேயே ஸ்டோன்ஸோடு வரக்கூடிய மாடல். இந்த மாதிரி உங்களுக்கு ஃபுல்லாக உங்களுக்கு ஸ்டோன்ஸோடு வந்துடும். இந்த டிசைன் வேணால் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நல்லா ஒரு மீடியம் சைஸில் உங்களுக்கு வந்துடும். இதோட ப்ரைஸும் five double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சூப்பரான கொஞ்சம் பிக் சைஸ் டாலர். இந்த மாதிரி கொஞ்சம் ஒரு நல்லா மீடியம் சைஸில் வரும். ரொம்ப பிக் சைஸ் கிடையாது, கொஞ்சம் நார்மலாக பார்வையாக கொஞ்சம் பிக் சைஸில் வியர் பண்ணுற டாலர் சூப்பராக இருக்கு பாருங்க. மேலே கீழே லோட்டஸும் மேலே உங்களுக்கு அண்ணன் டிசைனு ரூபி ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷன். கீழெல்லாம் உங்களுக்கு ஸ்டோன் வராது, ஃபுல்லாகவே கோல்டன் கலர்ஸ் தான். இங்கே மட்டும்தான் உங்களுக்கு ரொம்ப நீட்டாக ஒரு ரெண்டு ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப யூனிக்கான கலெக்ஷன்ஸ். இதோட price eight double nine plus shipping. எல்லாமே சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு வீடியோவில் என்ன கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.